எனது அன்பு நேயர்களே வணக்கம். உலகெங்கும் வாழும் பாபு சயின்டிபிக் ஆஸ்ட்ராலஜி சேனலின் மிதுன ராசி அன்பர்களே, உங்களை இந்த பதிவிற்கு அன்போடு வரவேற்கின்றேன். இந்த பதிவில இந்த 10 நாட்கள் இது வெறும் டீசர் தான் என்று இந்த பதிவினை உங்களுக்கு தருகின்றேன். இதெல்லாம் டீசர், ஏன் என்ன நடக்க போகிறது என்றால், சனி பகவான் மகா பெயர்ச்சி. சனி மகா பெயர்ச்சி என்பது, சனி பகவான் என்றாலே பக்தி ஸ்ரத்தையோடு ஒவ்வொருவரும் காணக்கூடிய ஒரு விஷயம். திருக்கணிதத்தின் அடிப்படையில வரக்கூடிய 29 மார்ச் 2025 சனி பெயர்ச்சி. சரி, இந்த சனி பெயர்ச்சி என்ன மிகப்பெரிய வித்தியாசம் என்றால், வரலாற்றிலே மிக மிக முக்கியம் என்னவென்றால், உங்களுடைய வாழ்க்கையில இப்படி ஒரு சனி பெயர்ச்சியை மீண்டும் காண்பதற்கு எளிதல்ல, அரிது, காண முடியாது. காரணம், கிரகங்கள் 7 கிரகங்கள் ஒன்றாக இணையக்கூடிய நேரத்தில அன்று, அது மட்டுமல்ல, ஒரு கிரகணம் நிகழக்கூடிய நாளிலே சனி பெயர்ச்சி. இது பல தாக்கங்களை ஏற்படுத்தும். ஆனால் இந்த 10 நாட்கள் ஏன் டீசர் என்று போட்டிருக்கிறேன் என்றால், இந்த 10 நாட்கள் நீங்கள் கவனத்தோடு இருக்கும்போது வரக்கூடிய காலகட்டத்திற்கு, வரக்கூடிய ஒரு 3 ஆண்டு காலத்திற்கு இதை அப்படியே பின்பற்றி அற்புதமாக உங்களுடைய வாழ்க்கையை கட்டமைத்துக் கொள்வதற்கான நிலைகளை நீங்கள் ஏற்படுத்திக் கொள்ளலாம். இந்த மிதுன ராசி மண்டலத்துக்குள் மிருக சீரிடம் 3 4 பாதங்கள், திருவாதிரை நட்சத்திரத்தினுடைய 1 முதல் 4 பாதங்கள், புனர்பூசம் 1 2 3 ஆகிய பாதங்கள் இதிலே அமைகிறது. குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால், செவ்வாய் உங்களுடைய ராசியிலே இருக்கிறார். அது மட்டுமல்லாமல் உங்களுடைய ராசிநாதன் 10ஆம் இடத்திலே 12ஆம் இடத்து அதிபதியோடு இணைந்து வக்கரம் பெற்று இருக்கக்கூடிய சூழ்நிலையில் ஏற்படக்கூடிய கிரகநிலை இந்த வாரம் முழுக்க அல்லது இந்த வருஷத்தினுடைய, அதாவது 2025 மார்ச் மாத கடைசி இந்த 10 நாட்களில் கிரகநிலைகள் எல்லாமே உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடத்தை நோக்கியதாகவே இருக்கிறது. இதில் ஏன் தவக்கோலம் ராஜசுகத்தை தரும் தொழில் சனி என்று போட்டிருக்கிறேன் என்றால், இந்த 10 நாட்கள் பதறாமல் சிதறாமல் நீங்கள் இருக்கும்போது, கண்ணியத்தை காக்கும் போது வெற்றி என்பது நிச்சயம். ஆனால் நிச்சயமாக ஏதோ சுப விரயங்கள் ஏற்கனவே துவங்கி இருக்கிறீர்கள். உங்களுடைய குழந்தைகள் திருமணம், திருமணம் சார்ந்த செலவுகள் நடந்து கொண்டிருக்கிறது என்றால் செலவு செய்தே ஆக வேண்டும். ஏற்கனவே ஏதோ ஒரு கடன் வாங்கி இருக்கிறீர்கள் என்றால் அந்த கடனை கழிப்பதற்கு, குறைத்துக் கொள்வதற்கான முயற்சியை மேற்கொள்ளும் போது வெற்றியை தரும். ஆனால் புதிய தொழில் முயற்சியோ உங்களுடைய குழந்தைகளை நம்பி, பெற்ற பிள்ளைகளை நம்பி மிகப்பெரிய தொழில் முயற்சிகளில் ஈடுபட்டால் இந்த நேரத்தில் உங்களுடைய தொழிலையோ அல்லது உங்களுடைய ஒரு சொத்து வருமானம் தரக்கூடிய விஷயத்தையோ அல்லது சொத்தையோ குழந்தைகளின் பெயருக்கு மாற்றி தருவது போன்ற யோசனைகளையோ தவிர்ப்பது நல்லது. மாளவியா யோகம் என்பது இருக்கிறது. அதாவது அதிகப்படியான ஒரு சுகத்தை அனுபவிக்கக்கூடிய அமைப்பை இது தருகிறது. இந்த நிலையில அந்த சுகத்தை அனுபவிப்பதற்காக வீண் செலவு செய்துவிடக்கூடாது. மேலும் 10ஆம் இடத்திலே புதன் சுக்கிரனோடு இணைந்து வக்கரம் பெற்றிருக்கக்கூடிய நிலையில இந்த மாத கடைசி என்பது, மார்ச் மாத கடைசி என்பது இருக்கிறது. இப்போது விடியலை நோக்கிய, ஏன் விடியல் இதுவரை இருண்டா கிடந்தது? இருண்டு கிடக்கவில்லை என்றாலும் கூட ஏதோ பல நிலைகளிலே நீங்கள் அரண்டு போயிருப்பீர்கள். ஏற்பட்ட எதிர்பார்த்தது நடக்கவில்லை, அல்லது எதிர்பார்த்த ஒரு பதவி உயர்வு கிடைக்கவில்லை, பணம் ஒன்று போட்டால் 10 வரும் என்று போட்ட இடத்திலே அதை அடித்து சென்று விட்ட மீண்டும் வராது என்ற ஒரு நிலைக்கு சென்றது. அது மட்டுமல்ல, கடனான விஷயங்கள், இப்படி பல நிலைகளிலே இந்த 9ஆம் இடத்துல பாகிய சனியாக இருந்தவர் சனி பகவான் அவருடைய மூலத்திரிகோணத்திலே ஆட்சி பெற்று இருக்கும் போது ஒரு சிறிய பேராசை மிதுனத்திற்கு இருந்து விட்டால் பெரிய நஷ்டத்தை தந்திருப்பார். இவற்றிலிருந்து வெளிவருவதற்கு இப்போது நிபுண யோகத்திலே அமைந்திருக்கக்கூடிய சூரியன் புதன் 10ஆம் இடத்திலே இருக்கக்கூடிய நேரம். ஆகையினால் ஒரு நுட்பத்தை பயன்படுத்தி வெற்றிக்கான வழியை தேடுங்கள். நல்ல ஒரு குருவினுடைய ஆலோசனை கேளுங்கள். இந்த தபஸ்வி, அதாவது தவக்கோலம் என்று ஏன் சொல்கிறேன் என்றால், சனி பகவானும் சுக்கிரனும் ஒருவருக்கு ஒருவர் யோகத்தை அள்ளித் தருபவர்கள். இந்த சுக்கிரன் உங்களுக்கு 12ஆம் இடத்த அதிபதி, 5ஆம் இடத்த அதிபதி. குழந்தைகளின் மூலமாக செலவு, செலவு, தொடர் செலவு, அது சுப செலவாக அமைவதற்கு குரு அங்கு இருக்கிறார். இந்த குரு உங்களுக்கு தேக்கத்தை தடையை தருவாரா என்றால் 12ஆம் இடத்துல தேக்கத்தை தடையை எப்படி தருவார் என்றால் சுப விரயங்களை ஏற்படுத்தி அதனால் செலவுகளை அதிகப்படுத்தி ஒரு தடையை தருவார். இந்த குரு இப்போது உங்களுடைய ராசிக்கும் விரைவிலே 2 மாதத்திலே வந்து விடுவார். அதை தொடர் பதிவுகளிலே தருகிறேன். தொடர்ந்து சப்ஸ்கிரைப் செய்து இணைந்திருக்கும் போது அதனால் அவ்வப்போது நிகழக்கூடிய கிரகங்கள் எப்படி உங்களுடைய வாழ்க்கையை நடத்தும் என்று ஒரு விதமாக புரிந்து கொண்டு நீங்கள் அதற்கேற்ப வெற்றிகரமாக அமைத்துக் கொள்ளலாம். அது மட்டுமல்லாமல் இந்த சனி புதன் இணைவு, இந்த சனி சுக்கிரன் இணைவு, இவையெல்லாம் ஒன்றொன்றாக சொல்ல வேண்டாம். 7 கிரகங்கள் இணைகிறது. சரி, வேறு ஒரு சிறப்பு கிரகமும் அங்கு இணைந்திருக்கிறது. இவையெல்லாம் உங்களுடைய தொழிலை பாதிக்குமா என்றால், தொழிலிலே புதிதாக ஏதேனும் சென்று ஒரு தாக்கத்தை நீங்கள் ஏற்படுத்தி கொண்டால் அந்த தொழிலிலே அந்த தாக்கம் என்பது பாதிக்கக்கூடிய அமைப்பை தந்துவிடும். ஆகையினாலே அதிலே கவனமாக இருக்க வேண்டும். மிருகசீரிடம் 3 4 பாதங்கள் நீங்கள் எந்த விதமான ஒரு சூழ்நிலை என்றாலும் கூட தன்னம்பிக்கையின் காரணமாக வெற்றிகளை குவித்துக் கொள்ளக்கூடிய சூழ்நிலை என்பது உங்களுக்கு இருக்கும்.
ஆகையினால் எந்த ஒரு காரியமும் உங்களுக்கு நீங்கள் நினைத்தபடி முடியும். ஆனால் இந்த 10 நாட்கள் தேவையற்ற பயணங்களை நிச்சயம் தவிர்ப்பது, அதுவும் சொகுசு அல்லது லக்ஸரி அல்லது ஏதோ அனுபவிக்கலாம் என்று ஒரு குளிர்ந்த காற்றையோ ஒரு அடர்ந்த மலையையோ அனுபவிக்கலாம் என்று அந்த பிரதேச சூழ்நிலைகளை அனுபவிக்கலாம் என்று பயணங்கள் செய்வதை தவிர்ப்பது நல்லது. திருவாதிரை நட்சத்திரத்தில் இருக்கிறீர்கள் என்றால், மிதுன ராசிக்காரர்களாக இருக்கிறீர்கள் என்றால், இப்போது உங்களுடைய மன நோய், உடல் நோய் இவையெல்லாம் நீங்கக்கூடிய, இவற்றிலிருந்து ஒரு விமோசனம் கிடைக்கக்கூடிய அற்புதத்தை நோக்கி நீங்கள் செயல்பட வேண்டும். ஆகையினால் ஏதேனும் குற்றம், குறைபாடு, உடல் நோய், மனநோய் ஏதேனும் இருந்தாலும் அதை சரியான ஒரு ஆலோசனையின் பேரில் அதை தீர்த்து கொள்ள நீங்கள் முற்பட வேண்டும். இந்த நேரத்திலே கடன் வாங்கக்கூடாது, கடனும் கொடுக்கக்கூடாது. ஆனால் எதையாவது சரி செய்வதற்கு எதை விற்று எப்படி சரி செய்யலாம், தேவையில்லாத பொருள் இருந்தால் அவற்றை விற்று சரி செய்வதற்கான முயற்சிகளை எடுங்கள். உங்களுக்கு தடைபட்டிருந்த விஷயங்கள், அதாவது உங்களை விட மேலானவர்கள், உங்கள் ஒரு அதிகாரி உங்களுக்கு ஏதேனும் சாதகமாக இல்லை என்றால் அவை இப்போது சாதகப்படப்படக்கூடிய அற்புதங்கள் எல்லாம் நிகழக்கூடிய அமைப்பு என்பது வரக்கூடிய நாள்களில் இருக்கும். இப்போது அதற்கான முயற்சிகளை சற்று, அதாவது எப்படியாவது ஒரு விஷயத்தை சாதித்து விட வேண்டும் என்று இந்த 10 நாட்களிலே முயற்சிக்காதீர்கள். உங்களுடைய வாழ்க்கை துணை, பொதுவாக மிதுன ராசிக்காரர்களே, உங்களுடைய வாழ்க்கை துணையை சோதிக்கக்கூடிய அல்லது இந்த பிராங்க் என்று இப்போதெல்லாம் சொல்லுகிறார்கள், அது பிராங்க் அல்ல, அது பிராந்தாக மாறிவிடும். பிராந்த் என்றால் மலையாளத்திலே பைத்தியம் என்று சொல்வார்கள். அதுபோன்ற எந்த விதமான பைத்தியக்கார விஷயத்தையும் உங்களுடைய வாழ்க்கை துணையோடோ உற்ற நண்பர்களோடோ செய்யாதீர்கள். அது விபரீத விளைவுகளை உங்களுக்கு தரக்கூடியதாக அமைந்துள்ளது. புனர்பூசம் நட்சத்திரம் குருவினுடைய நட்சத்திரம். குரு 12ஆம் இடத்தில் இருக்கிறார். உங்களுடைய ராசியில புனர்பூசத்தினுடைய 1, 2, 3 பாதங்கள் இருக்கிறது. ஆகையினால் ஒரு வேலையில இருக்கிறீர்கள் என்றால் இப்போது அதிலிருந்து மாறிவிடலாம், ஒரு தொழில இருக்கிறீர்கள் என்றால் அதிலிருந்து மாறிவிடலாம் என்ற எண்ணமெல்லாம் தவிர்த்து சற்று கூடுதல் உழைப்பு, கூடுதல் ஆற்றல் மூலமாக அதை சமாளிக்க வேண்டும் என்ற எண்ணம் இருக்கும்போது வெற்றி என்பது இருக்கும். ஆனால் எந்த நிலையிலுமே தேவையற்ற பண பரிவர்த்தனை, ஏதேனும் நம்பி எங்கேனும் ஏமாறுவது போன்ற விஷயங்களை தவிர்ப்பது நல்லது. ஆகையினாலே சனி பகவான் இப்போது இருக்கக்கூடிய நிலை என்பது, இப்போது உங்களுக்கு அவர் தரக்கூடிய பலன் என்பது, சனி பகவானுடைய பார்வை பலன் என்பது, உங்களுடைய குடும்பத்திலே நீங்கள் கண்ணும் கருத்துமாக இருக்க வேண்டும். புதிய வாகனங்களை வாங்குவதை இந்த ஒரு 10 நாட்களை தவிர்ப்பது நல்லது. புதிய சொத்து வாங்குவதை கூட தவிர்ப்பது நல்லது. இவற்றிலெல்லாம் ஒரு தவக்கோலத்திலே இருப்பது, இவையெல்லாம் என்றால் முடிவு செய்து கொள்ள வேண்டும். எது நெகட்டிவாக இருக்கிறதோ, கடன் இருக்கிறது என்றால் கடன் அடைப்பது, வழக்கு இருக்கிறது என்றால் பேசி தீர்த்து வெளியே வரக்கூடிய முயற்சிகளில் ஈடுபடுவது என்பது இது வரக்கூடிய நீண்ட நெடுங்காலங்களுக்கு, வரக்கூடிய 10-12 ஆண்டுகளுக்கு உங்களுடைய வாழ்க்கையை நிம்மதியாகவும் செழிப்பாகவும் மாற்றக்கூடியதற்கான வழிவகைகளை தரும்.
சனி பகவான் சனி பெயர்ச்சி என்பது உங்களுக்கு சிறப்புகளைத்தான் அள்ளித் தருகிறதே தவிர அது பொறுப்புகளையும் சிறப்புகளோடு அள்ளித் தருகிறது. இந்த பொறுப்புகளுக்கு பொறுப்பாக நீங்கள் நடந்து கொள்ள வேண்டும். நீங்கள் சொல்லும் எந்த ஒரு விஷயமும் யாரையும் காயப்படுத்தாமல் இருக்க வேண்டும். மென்மையாக பேச பழகுங்கள். அப்படி யாரேனும் உங்களை காயப்படுத்தினாலும் கூட நீங்கள் அதிலிருந்து விலகி வருவதற்கான ஒரு அமைப்பை பாருங்கள். யாரையும் காயப்படுத்த வேண்டும், யாரும் பேச்சால் காயப்படுத்த வேண்டும் என்று உறவு முறிவு நிலையை நீங்கள் ஏற்படுத்தி கொள்ளக்கூடாது. இது மிக கவனமாக இருங்கள். இந்த மாத கடைசி, அதாவது மார்ச் கடைசியை பொறுத்தவரை உங்களுடைய குடும்ப வாழ்க்கையில நல்ல நல்ல விஷயங்கள் நடப்பதற்கான அறிகுறிகள் இருக்கிறது. திருமண விஷயங்கள் நடந்திருக்கும். திருமணம் நடக்கவில்லைன்னா நடக்கக்கூடிய வாய்ப்பு என்பது இருக்கிறது. உங்களுடைய வாழ்க்கை துணையோடு விட்டு கொடுத்து செல்லும் போது அருமையான நல்ல செய்திகள் எல்லாம் உங்களுக்கு வரக்கூடிய அமைப்பு இருக்கும். புதிய ஒரு நட்பு உறவு உங்களுடைய உங்களுக்கு வீட்டிற்கு வரக்கூடிய அமைப்பு என்பது இருக்கிறது. அவர்கள் மூலமாக ஏதேனும் ஒரு உதவி கிடைக்கும். உதவிகள் எல்லாம் சட்டபூர்வமாக இருந்தால் மட்டுமே ஏற்க வேண்டும். அதேபோல் உங்களுடைய வீட்டில ஒரு நல்ல விஷயங்கள் எல்லாம் இந்த சூழ்நிலையிலே நடக்கும். அதே போல் இந்த கிரகண சூழ்நிலை 29 மற்றும் 30 ஆகிய தேதிகளில் உங்களுடைய இல்லத்திலே நீங்கள் ஏதேனும் பூஜை செய்வது, குறிப்பாக ஏதேனும் சிறு சிறு பூஜைகள், குறைந்தபட்சம் ஒரு கணபதி ஹோமம் செய்வது, இல்லை என்றாலும் கூட நீங்களே அமர்ந்து ஒரு தியானத்தில் இருப்பது. இந்த மாதம் முடிவிலே அமாவாசை முடியக்கூடிய தருணத்திலே அது முடியக்கூடிய ஒரு மணி நேரம் முன் பின் இந்த சோடசக்கலை நேரம் என்று நான் பதிவை தருவேன். அதை நீங்கள் தொடர்ந்து சப்ஸ்கிரைப் செய்து பின்பற்றும் போது அந்த பதிவை நீங்கள் காண முடியும். அந்த நேரத்தில் அமர்ந்து உங்களுக்கு தேவையான ஒன்றை ட்ரினிட்டி என்று சொல்லக்கூடிய பிரம்மா, விஷ்ணு, சிவன் இவர்களிடமிருந்து வேண்டி பெறுவது சிறப்பை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கும். ஒரு வேலை ஒரு தொழிலில் இருக்கிறீர்கள் என்றால் நம்பிக்கையோடு இருக்கும்போது அந்த நம்பிக்கை உங்களுக்கு வெற்றி தரும். எந்த ஒரு புதிய முதலீடையும் இந்த சில நாட்களுக்கு தவிர்ப்பது நல்லது. ஆனால் வரக்கூடிய நாட்களிலே முதலீடு செய்வதற்கான வாய்ப்புகள் எல்லாம் ஏற்படும். ஏனென்றால் இது ஒரு டீசர் தான், 10 நாட்கள் என்று சொன்னேன். இதுல கிரகங்களை அப்படி மிக நுட்பமாக கவனித்து பார்க்கும்போது மிகப்பெரிய தனலாபத்தை தனிப்பட்ட நபர்களுக்கெல்லாம் தந்து விடுவதற்கான வாய்ப்பு சற்று குறைவாகவே இருக்கும். பொதுவில் சொல்ல வேண்டும் என்றாலும் தனிப்பட்ட முறையில் என்றாலும் கூட. ஏனென்றால் பொதுவிலே ஒரு ஊரிலே ஒரு பிரச்சனை, ஒரு நஷ்டம் என்றால் அப்போது தனி மனிதருக்கும் அங்கு பாதிப்பு இருக்கும். அதனால் தான் சொல்கின்றேன், உங்கள் வியாபாரத்திலே மற்றவர்கள் உங்கள் மீது கோபப்படலாம். ஒரு தொழில் செய்கிறீர்கள் என்றால் உங்களுடைய வாடிக்கையாளர்கள் நீங்கள் தரக்கூடிய பொருளின் மீது ஏதோ ஒரு குற்றம் குறையை காணக்கூடிய அமைப்பு இருக்கும். சற்று பொறுத்திருந்து எதுவும் பேசாமல் பொறுத்திருந்தால் தானாகவே அந்த பிரச்சனை என்பது விலகும்.
சற்று கொஞ்சம் காலமாக நீங்கள் செய்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு வேலை அல்லது தொழில், இதில் உற்சாகம் குறைந்திருந்தால் அந்த உற்சாகம் இப்போது கூடும். இல்லை என்றால் உற்சாகத்தோடு அந்த வேலையை செய்யும் போது வெற்றி என்பது இருக்கும். பதவி உயர்வு, சம்பள உயர்வு இதற்கான விஷயங்களிலே நீங்கள் எதிர்பார்த்திருந்தால் நிச்சயமாக அந்த மகிழ்ச்சி செய்திகள் இந்த சமயத்திலே கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்கும். அந்த மகிழ்ச்சி தொடர்ந்து நிலைத்திருக்கும். மாணவர்களாக இருக்கும்போது போட்டித் தேர்வுகளுக்கு தயாராக இருக்கிறீர்கள் என்றால் உங்களை விட மூத்தவர்களுடைய வழிகாட்டுதலை பெற்று வெற்றிக்கான வழிகளை தேடும் போது நிச்சயமான வெற்றிகள் என்பது இருக்கும். ஆனால் வேலை தேடிக்கொண்டிருக்கிறீர்கள், ஒரு வேலையில சேர வேண்டும் என்று இருக்கிறீர்கள் என்றால் அது நிச்சயமாக இந்த காலகட்டத்தில் கிடைப்பதற்கான வாய்ப்பு அதிகமாக இருக்கிறது. நீண்ட நெடுங்காலமாக வேலைக்கான முயற்சிகளை எடுக்கிறீர்கள் என்றால் இந்த 10 நாட்களிலே அது கிடைக்கும். அப்படி கிடைக்கும் போது அது உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு நிம்மதியை தரக்கூடியதாக இருக்கும் வாழ்நாள் முழுவதும். கல்லூரி முடித்து இருக்கிறீர்கள் என்றால் வேலை மும்முரமாக தேடிக்கொண்டிருக்கிறீர்கள் என்றால் அந்த முயற்சியை துவங்கலாம். ஆனால் எங்கேனும் பணம் கொடுத்து வேலைக்கு சேரலாம் என்று நினைத்தால் அது வாழ்க்கை திசையின் போக்கை மாற்றக்கூடியதாக அமையும். நண்பர்கள் உங்களுக்கு உதவக்கூடிய அமைப்பு என்பது இருக்கும். அதாவது திருமணமானவர்களுக்கு கூட அல்லது காதல் விஷயத்திலும் கூட நண்பர்கள் உதவக்கூடிய விஷயமாக இருக்கும். புதிய காதலில இந்த நேரத்தில் ஈடுபடாமல் இருப்பது சிறப்பு. வாழ்க்கை துணையின் பெயரில எங்கேனும் புதிதாக ஒரு தொழில் துவங்கலாம், முதலீடு செய்யலாம் என்ற யோசனை எல்லாம் வரும். ஆனால் அவற்றை இந்த 10 நாட்கள் இந்த யோசனையை, திட்டத்தை செயல்படுத்தாமல் திட்டத்தை வகுத்து வைத்துக் கொள்வது என்பது சிறப்பை ஏற்படுத்தும். உடல் நலத்தை பொறுத்தவரை ஏதேனும் இடது பக்கத்தில ஏதேனும் உங்களுக்கு வலி அல்லது நோய் உணரக்கூடிய அமைப்பு இருந்தால் அதை உடனடியாக ஒரு மருத்துவரை பார்த்து நிவாரணம் தேடிக்கொள்ள வேண்டிய சூழ்நிலை. ஆகையினாலே அதை நிச்சயமாக செய்யுங்கள். உடல் நலத்துக்கு சற்று கூடுதல் கவனத்தை தருவது என்பது சிறப்பை ஏற்படுத்தும். மாதத்தினுடைய இந்த மாதம் என்பது நான் ஏன் சொல்கிறேன், மார்ச் மாத இறுதியில மிக நுட்பமான கிரக நிலைகள் அமைகிறது. ஆகையினால் உடல் நலத்தை சீராக பார்த்து கொள்வது, தூக்கமின்மை, எதையோ நினைத்து கவலைப்படாதீர்கள். 1000 கவலைகள் வந்து கொண்டு தான் இருக்கும். தூங்கச் சென்றீர்கள் என்றால் எந்த கவலையும் இல்லாமல் குறைந்தது 7-8 மணி நேரம் தூக்கம் என்பது நிச்சயமாக இருக்க வேண்டும். உங்களுடைய இல்லங்களுக்கு அருகிலே இருக்கக்கூடிய சிவாலயங்களுக்கு சென்று வழிபாடு செய்வது உங்களுக்கு சிறப்பை ஏற்படுத்தும். அது மட்டுமல்லாமல் வெள்ளிக்கிழமை மாலை வேளையிலே லட்சுமி தாயாருக்கான வழிபாடு, செவ்வாய்க்கிழமைகளிலே இல்லங்களுக்கு அருகிலே உள்ள உக்ர தெய்வ சன்னிதானங்களுக்கு சென்று அதுவும் ராகுகால வேளையிலே விளக்கேற்றி வழிபாடு செய்தீர்கள் என்றால் நிலம் சார்ந்த விஷயங்கள், வீடு சார்ந்த விஷயங்கள், பத்திரம் சார்ந்த விஷயங்களிலே ஏற்பட இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாம் தீரும். எனது அன்பு நேயர்களே, மிதுனராசி அன்பர்களே, இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், பெல் பட்டன் அழுத்துங்கள், தொடர்ந்து இணைந்திருங்கள். இந்த பதிவை பிடித்திருந்தால் லைக் செய்து மற்றவங்களுடைய உற்றார் உறவினர் நண்பர்கள் மிதுன ராசி மிதுன லக்னத்தில் இருந்தால் அவர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். நன்றி.